பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இந்திய உணவு பாதுகாப்பின் சிற்பி Bharat Ratna doctor M S Swaminathan சிறப்பு நிகழ்ச்சி.
இந்த செல்வியோட சந்தைக்கு கிளம்பும் போதே நினைச்சேன், நாம நினைச்ச நேரத்துக்கு வீடு போய் சேர முடியாதுன்னு. நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இப்படி பஸ் ஸ்டாப்ல எம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது. ம், அதோ வந்துட்டா. செல்வி, ஏன் ஓடி வர? பொறுமையாவே வா.
வள்ளி வள்ளி மன்னிச்சிடு புள்ள, ரொம்ப நேரமா காக்க வச்சிட்டேன்ல.
தெரிஞ்சா சரி. ஆமா, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன?
எங்க முத்து மாமா சந்தையில இருந்து ஒரு ரெண்டு பொருளை வாங்கியார சொன்னாரு. அதை அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்டு வாரேன், ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே காத்துருன்னு சொன்னேன்.
இப்ப நேரம் என்ன ஆச்சு பாத்தியா? நான் அடி மேல அடி வச்சு பொறுமையா நடந்திருந்தா கூட இந்நேரம் வீடு போய் சேர்ந்திருப்பேன்.
கோச்சுக்காத வள்ளி, முத்து மாமாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே. அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா சரித்திரமோ இல்ல சமூக சூழலோ எதுவா இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே. அதான் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துட்டேன்.
எல்லாம் சரிதான். அப்படின்னா என்னையும் அங்க கூட்டிக்கிட்டு போயிருந்திருக்கணும். அது சரி, இப்பவாவது வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கிளம்பலாம், வா வள்ளி போவோம்.
ஆமா செல்வி, இன்னைக்கு உங்க முத்து மாமா அப்படி என்ன விஷயத்த பத்தி பேசினாரு?
நம்ம நாட்டோட உணவு புரட்சி நாயகன் இருக்காரே, அவரை பத்தின தகவல்களை பேசிக்கிட்டு இருந்தாரு.
அட, பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன் அவங்கள பத்தியா?
ஆமா வள்ளி.
அடடா, நானும் அங்க வந்திருக்கலாமே. விவசாயத்துல பல்வேறு மாற்றங்களுக்கு காரணமா இருந்தவராச்சே அவரு. சரி, முத்துமாமா அவரை பத்தி என்ன சொன்னாருன்னாவது எனக்கு சொல்லேன். முத ஏன் அந்த பேச்சு வந்துச்சு?
வள்ளி, அதிக மகசூல் தர பயிர் ரகங்களை பத்தி முத்து மாமாவும் அவங்க பையனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பேச்சு ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவங்கள பத்தியும் இருந்துச்சு.
சரி, அவரை பத்தி வேற என்ன விஷயம்லாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட?
இல்ல வள்ளி, இன்னைக்கு எம் எஸ் சுவாமிநாதன் அவங்கள நினைவு கூர்ற வகையில அவரை பத்தின ஒரு சிறப்பு கூட்டம் நடக்க போகுதுன்னு மாமா அங்க கிளம்பிட்டாரு.
இந்த விஷயத்த எவ்வளவு நேரம் கழிச்சு சொல்ற பாரு. எங்க எப்ப அந்த கூட்டம் நடக்குதுன்னு சொல்லு, நாமளும் அங்க போய் அவரை பத்தி தெரிஞ்சுப்போம்.
நல்ல யோசனை வள்ளி. வீட்ல இந்த பொருட்களை எல்லாம் வச்சுட்டு பெரிய ஆலமரத்துக்கு பக்கத்துல சட்டுன்னு வந்துரு. நானும் பொருட்களை வச்சுட்டு விருட்டுன்னு வந்துடுறேன். சேர்ந்தே அங்க போய் விவரங்களை தெரிஞ்சுக்குவோம்.
நான் வர்றது இருக்கட்டும், நீ வெரசா வந்துரு.
செல்வி, கூட்டத்துக்கு நேரத்துக்கு வந்துட்டோம் போல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தா உட்கார நாற்காலி கிடைச்சிருக்காது. வா வா, அந்த நாற்காலியில உட்காந்துருவோம். அங்கிட்டு இங்கிட்டு பெராக்கு பாக்காத புள்ள, கூட்டம் துவங்க போகுது.
ஆகட்டும் Valli. Chennai doctor M S Swaminathan ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் என் பரசுராமன் அவங்க விவரங்களை பகிர்ந்துக்கிறாங்க. வாப்புள்ள கவனிப்போம்.
நம்ம நாடு பசி, பஞ்சம், பட்டினி இந்த மாதிரி ஒரு வறுமை நிலையில் வாடிட்டு இருக்கும்போது, அதே போல் வெளிநாடுகள்லேருந்து உணவுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மக்களுக்கு உணவு உற்பத்தி அதிகப்படுத்தி பசுமை புரட்சியை ஏற்படுத்திய பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய நூறாவது பிறந்த ஆண்டு இது. பேராசிரியர் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி, மேதை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அவர்கள் கூட உங்களுடைய அனுபவங்கள் எப்படி பேராசிரியரோடு இணைந்து பணியாற்றினீங்க, எப்படி அறிமுகமாச்சு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பேராசிரியருடைய நூற்றாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி கும்பகோணத்தில் டாக்டர் சாம்பசிவம் அவர்களுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் பிறந்தவர் பேராசிரியர் சுவாமிநாதன். மூணு பேர் அவங்க. இவர் ரெண்டாவது மகனாக பிறந்தார். அவங்க குடும்பமே விவசாய குடும்பம். அவங்க அப்பா டாக்டர், மெடிக்கல் டாக்டர், பட் விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர்.
என்னுடைய தகப்பனார் டாக்டர் எம் கே சாம்பசிவன் என்று தஞ்சாவூர் மாகாணத்தில் கும்பகோணத்தில் ஒரு பெரிய டாக்டராக இருந்தார். நான் அங்கே தான் பிறந்தது. படிப்பெல்லாம் கும்பகோணத்தில். அவர் காந்தி மகானோட சேர்ந்துண்டு சுதேசி காதி தான் கட்டணும், அதை போல் அந்த மூமெண்ட்டில் ஒரு தலைவராக இருந்தார். மகாத்மா காந்தியும் எங்கள் வீட்டில் வந்து தங்கியிருக்கார் கும்பகோணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் வருஷம். அங்கேருந்து அவரோட ஹரிஜன் ப்ரோக்ராமெல்லாம் நடத்தினார். அதனால் சின்ன வயசில் எங்களுக்கு ஒரு சுதேசி ஒரு மனப்பான்மை, நம்ம சுதந்திரம் போராட்டம், வெளியூர் சாமானால் வாங்கப்படாது, நம்மகிட்ட பெரிய மில் இல்லாட்டா கூட சர்க்கா வச்சு நம்மளே காதியாக பண்ணலாம், அது மாதிரி ஒரு செல்ஃப் ரிலையன்ஸ். ஏன்னா மகாத்மா காந்தியோட ஒரு கோல் என்ன, கிராம் ஸ்வராஜ், கிராமத்தில் எப்படி எல்லாருக்கும் அவங்களுக்கு வேண்டியது அங்கேயே உற்பத்தி செய்து அப்போ தான் வேலை வாய்ப்பு வரும், அப்போ தான் வருமானம் வரும். அப்போ அதை போல் சிறு வயசில் நல்ல மனப்பான்மை, நம்ம சுதேசி, சுய உரிமை, சுயமரியாதை இதெல்லாம் இருக்க வேணும்ட்டு முதலே குழந்தை பருவத்திலே வந்து கொடுத்து. நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது என் தகப்பனார் சடனாக இறந்து போயிட்டார். அப்புறம் எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் மாறித்து கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். இல்லை வீட்டு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் போய் சேர்ந்துட்டோம். எப்படியோ ஸ்கூல் ஃபைனல் மட்டும் அங்கே படித்தப்புறம் எங்கள் பெரியப்பா அப்போ திருவனந்த திராவங்கூர் மகாராஜாட்ட சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் சொன்னார், அங்கே படிக்க வாங்கோ, திருவனந்தபுரத்தில் படிக்க. அதனால் காலேஜில் அங்கே படித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி நாலு மட்டும் இந்த பிஎஸ்சின்னு சொல்கிறாங்களே அதை அங்கே படித்தது.
அவர் எனக்கு அறிமுகமானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஐஐடி மெட்ராஸ்க்கு ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராக வருகை தந்தார். அப்புறமா தான் எங்கள் அப்பாட்ட போய் சொன்னது மாதிரி ஒன்று, எங்கள் அப்பா தான் சொன்னார், அவரால் தான் நம்ம இன்றைக்கி மூணு வேளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஐஆர் எட்டுனா எம்எஸ் சுவாமிநாதன் சொல்லுவாங்க. அந்த அறுபத்தெட்டாம் ஆண்டு ஐஆர் எட்டு நெல்லை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் பேராசிரியர் சாமிநாதன். பசுமை புரட்சியின் நாயகன்லாம் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நாங்கள் அஃபிஷியலாக ஜாயின் பண்ணோம் அந்த எம்எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தில். முதல்ல ஆறு மாதம் சம்பளமெல்லாம் இல்லாமல் ஹானரேரியாக ஒர்க் பண்ணோம்னா ஆரம்பித்த வருஷம்.
அப்போ தான் ஆரம்பித்தார் இல்லைங்களா?
பேராசிரியருடைய பழகின காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த முப்பத்தைந்து ஆண்டு காலம் பயணம் என்றது வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அந்த ஆஃபீஸில் ஒரு நான் ஒரு ஸ்டாஃபு, அவர் ஒரு பாஸுன்ற அந்த அங் இதெல்லாம் கிடையாது. பேராசிரியர் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறு கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார் உலக நாடுகளில். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் வாங்கினவர். அவர் இறந்து போனதுக்கப்புறம் தான் பாரத ரத்னா கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஒரு எண்பத்தி ஆறு ஸ்டூடெண்ட்டுக்கு பிஹெச்டி கைட் பண்ணியிருக்காரு. நூற்றி இருபத்தஞ்சு நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஐநா சபையில் பல கமிட்டிகளில் சேர்மனாக இருந்திருக்காரு. சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அவருடைய தாக்கம் எல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயிகளை சார்ந்ததாக இருக்கும். அவர் சொல்லுவார், நான் நிறைய கமிஷனில் சேர்மன் மெம்பரெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் ரொம்ப பிடிச்ச கமிஷன் பார்த்திங்கன்னா நேஷ்னல் கமிஷன் ஆன் ஃபார்மர்ஸ். கடைசியாக அவர் வகித்த பதவி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அந்த ஃபார்மர்ஸ் கமிஷன் தான் அவருக்கு ரொம்ப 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 பிடிச்சது. ஒரு மனிதர் வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆக வேண்டியவர், எனக்கு அது வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆர்டர் வந்திருக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸராக செலக்ட் ஆகி எனக்கு அது வேணாம், நான் விவசாயம் படிக்க போகிறேன், மீண்டும் ஒரு பிஎஸ்சி அண்டர் கிராஜுவேட் படிக்கிறாருன்னா அவருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பெங்கால் ஃபேமின்னு சொல்லுவாங்க, ஒரு முப்பது லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க பசியினால், பசிப்படியினால். அதை பார்த்தப்புறம் முதல்ல எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க, நீ படிச்சுட்டு எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிவிட்டு அப்பாவோட ஹாஸ்பிட்டல் நடத்தணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கும்பகோணத்தில் பெரிய ஹாஸ்பிட்டல், எக்ஸ்ரே இன்ஸ்டிடியூட் எல்லாம் இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்த்தப்புறம் இந்த பசிப்பணி எல்லாம் பார்த்தப்புறம் நான் நினச்சேன், நம்ம சுதந்திரம் வந்துடும் வந்துடும் தெரியும், வந்தால் நம்ம எப்படி நம்ம தேசத்துக்கு உபயோகமாக இருக்கலாம் என்று யோசித்து பார்த்தபோது நான் நினச்சேன், பசிப்பணியை தீர்க்கிறது தான் நமக்கு முக்கியமான இது போல் இவ்வளோ பேர் இறந்து போகிறாங்க. அதனால மெடிக்கல் காலேஜுக்கு போகாது கோயம்புத்தூரில் விவசாய கல்லூரியில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்துலேருந்து நாற்பத்தேழு மட்டும் அங்கே படித்தேன். அப்போ அங்கே அந்த கரும்பு இன்ஸ்டிடியூட்டு அதெல்லாம் பக்கத்தில் இருந்தது. அதனால் அதில் எனக்கு அந்த புது ரகங்களை உண்டாக்குறதுல ரொம்ப ஆர்வம் வந்தது. அதுலேருந்து டெல்லிக்கு போய் இந்திய விவசாய கல்லூரியில் இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அதில் சேர்ந்தேன். இந்த பிளான்ட் ப்ரீடிங் அண்ட் ஜெனட்டிக்ஸ் எப்படி புது ரகங்களை செய்கிறதுன்னுட்டு அதில் சேர்ந்தேன். அதில் சேர்ந்தப்புறம் ரெண்டு வருஷம் அங்கே படித்தபோது ஒரு ஐசிஎஸ்காரர் என்னோடய ஃபேமிலியை தெரிஞ்சவர். அவர் சொன்னார், விவசாய ஆராய்ச்சியில் ஒன்றும் இப்போ ஸ்கோப் இல்லை அதிகமாக, அதனால் நீ அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதை சேர்ந்துடும். அது ஒரு பரீட்சை பண்ணி பாஸ் பண்ணி ஒரு ஐபிஎஸ்சில் இந்தியன் போலீஸ் சர்வீஸில் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நான் அதுக்கு இப்போ அந்த சமயத்தில் நல்ல வேலையாக ஒரு இது கிடச்சது, ஒரு ஃபெலோஷிப். யுஎன்எஸ்கோங்கிற பாரிஸில் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுத்தாங்க ஹாலண்டுக்கு போகிறதுக்கு. அது நல்ல சமயத்தில் வந்தது. அதனால் இது வேண்டான்னு சொல்லி சுட்டு நேர ஹாலண்டுக்கு போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில். அங்கே ஒரு வருஷம் இருந்து உருளைக்கிழங்குல தான் அதில் ஆராய்ச்சி.
ரொம்ப சின்ன வயசில், இருபத்தெட்டு வயசில் ஒரு போஸ்ட் டாக்டர் ஃபெலோஷிப்பில் கேம்பிரிட்ஜில் பிஹெச்டி முடிச்சுட்டு விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியில் போய் ஒரு ஒரு வருஷம் ஆராய்ச்சிக்காக போகிறாரு. அங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க, இங்கேயே நீங்கள் ப்ரொஃபஸர் ஆகிடுங்க, உங்களுக்கு நாங்கள் இங்கேயே வேலை வாய்ப்பு தரோன்ட்டு. ஆனால் அது வேண்டாம், நான் திருப்பி போய் என் நாட்டுக்கு தேவை இருக்குது, அதுக்காக போகிறேன் அப்படின்னும் போது அங்கே தான் டாக்டர் நார்மன் போர்லாக்ன்றவர் சந்திக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஒரு டீ ஷாப்பில். அவங்க ரெண்டு பேரும் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிட்டு பேசிக்கிறாங்க. நார்மன் போர்லாக் பேசுவதற்கு அவர் பேச்சை கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் பசுமை புரட்சியை பற்றி அங்கே தான் விதை போடுறாங்க ரெண்டு பேரும். நீங்கள் ஏன் எங்கள் நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு பேராசிரியர் கேட்குற ஐம்பத்தி மூணில். அது வர்றதுக்கே அஞ்சு ஏழு வருஷம் ஆயிடுது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் இந்தியாக்கே வராரு நார்மன் போர்லாக், இந்தியாவோட அழைப்பை ஏற்று. அங்கே வந்த பிறகு தான் இந்த பசுமை புரட்சியை இவங்க ரெண்டு பேரும் திட்டம் வகிக்கிறாங்க. இது இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு மட்டும் உணவு கொடுக்கல, உலகத்தில் இருக்கிற பல நாடுகளுக்கு உணவு கொடுக்குற பேராசிரியருடைய பங்கு பார்த்திங்கன்னா ஏஷியா பசிபிக்கில் ஆல்மோஸ்ட் மோர் தென் ஒரு தேர்ட்டி டூ கண்ட்ரீஸில் எம் எஸ் சாமிநாதன் பேரில் ஆராய்ச்சி நிலையங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் அவர் first Asian become a D G, director general, International Rice Research Institute Manila இருக்குது. முதல் முதல்ல ஒரு இந்தியர், அதுவும் ஏஷியாலேருந்து ஒரு ஆள் வந்தார்னா அவர் எம் எஸ் சாமிநாதன் தான். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சாதனை.
கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டின்னு இங்கிலாந்தில் போய் டாக்டரேட் டிகிரிக்கு அங்கே போய் அங்கேயும் உருளைக்கிழங்கெல்லாம் ஒர்க் பண்ணேன். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ண என்னோட சில ஆராய்ச்சி செஞ்ச ரிசர்ச் பேப்பர்ஸ்ங்கிறாங்களே, அது பெரிய ஜேர்னல்ஸ்லாம் வந்தது. அது அதை பார்த்துட்டு விஸ்கான்சின் யூனிவர்சிட்டி அமெரிக்காலேருந்து அவங்க எழுதினாங்க, இங்கே வர முடியுமா, வந்து எங்களுக்கு ஒரு புது ஆராய்ச்சி நிலையம் உருளைக்கிழங்குல வைக்கணும், பொட்டேட்டோக்கு ரிசர்ச், நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னுட்டு ஒரு வருஷம் வரேன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அமெரிக்காவுக்கு போய் அங்கே ஒரு பதினெட்டு மாதம் இருந்தேன் விஸ்கான்சனில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியில் சொன்னாங்க, நீ இங்கேயே இருந்துரு, ஒரு பெரிய பதவி கொடுத்து கொடுத்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் சின்ன வயசுலேயே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கொடுக்குறோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், வெளியூரில் தங்கிறதுக்கு ஒன்று நான் வரல, கொஞ்சம் படிச்சுட்டு திரும்பிட்டு எங்கள் தேசத்துக்கு போய் எங்கள் விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்கணும், அவங்களுக்கு எது வேணுமோ அது செய்யணும். அதனால் நான் அவளுக்கு என்னோடய வந்தனத்தை கொடுத்துட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன். யூபிஎஸ்சிக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். அதில் என்னை செலக்ட் பண்ணாங்க டெல்லியில் இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டியூட். அங்கே அசிஸ்டன்ட் சைட்டோஜெனட்டிஸ்னு ஒரு பதவி கொடுத்தாங்க. அங்கே போனப்புறம் தான் கோதுமையில், ஏன்னா அங்கே அரிசி அதிகமாக, அந்த பாஸ்மதி வெரைட்டியை அரிசியிலையும் ஆராய்ச்சி ஆரம்பித்தேன். நான் ஆரம்பித்தேன். அப்புறம் முதல்ல ஆரம்பித்தது கோதுமையில். ஏன்னா அங்கே கோதுமை தான் முக்கியமான. அப்போ இருந்த டைரக்டர் சொன்னார், டாக்டர் பால் நோட்டு, அவர் சொன்னார், நீ வந்து இந்த ரசாயன ஃபர்டிலைசர்ஸ்க்கு ரெஸ்பான்சிவ் வெரைட்டிஸ், அதாவது ஃபர்டிலைசர் கொடுத்தா கீழே விழப்படாது, அப்படி கண்டுபிடியேன் கோதுமையில், அரிசியில் பண்ண மாதிரி இங்கேயும் அது படிச்சோம். அது அப்போ தான் அந்த இது குட்ட ரகங்கள் நோட்டு அது ஆரம்பிச்சிது. ஆரம்பித்து ஐம்பத்தி அஞ்சுலேருந்து அறுபதுக்குள்ளே நிறையா குட்டரகங்கள் இருந்து, ஆனால் அதுக்கு அவ்வளவு மகசூல் பண்ணோம்னா அவ்வளவு ஈல்டு வரல. அப்போ தான் டாக்டர் நார்மன் போர்லாக் மெக்சிகோவில் அவர் இந்த ஜப்பான்லேருந்து ஒரு வெரைட்டி நாரின் டென் ஜப்பான், அது ஜப்பானீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க குட்டரகம், ஆனால் பெரிய பேனிக்கல்னு சொல்லுவேன், அதனால மகசூல் நல்லா வரும். அந்த ஜப்பான் வெரைட்டி அமெரிக்காவில் எடுத்துன்னு போனாங்க. அமெரிக்காலேருந்து போர்லாக் மெக்சிகோவுக்கு எடுத்துன்னு போனார். அவர் கொஞ்சம் ரகங்கள் சொனோரா, மேயோ, லர்மரோஹோ, அது மாதிரி நிறையா ரகங்கள் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் ஒரு அரை மணி நேரம் வந்திருந்தார் டெல்லியில் என்னை பார்க்குறதுக்கு வேண்டி. ஏன்னா அவர் நான் முன்னாடியே பார்த்துருக்கேன் விஸ்கான்சினில். அதனால் கொஞ்சம் அவர் பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தார். போகிற வழியில் நின்று டெல்லியில் எங்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் வந்துட்டு போனார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் குற்றரகத்தை கொடுக்க முடியுமான்னுட்டு. அவர் சொன்னார், கொடுக்குறேன், ஆனால் நானும் இந்தியாவில் ட்ராவல் பண்ணதில்லை, பார்த்ததில்லை, என்னை கூப்பிடுங்களா, வந்தால் நான் வரேன், வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு எங்கோ பருவநிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நான் கொடுக்குறேன்னு சொன்னார். அது உடனே நான் ஒரு ப்ரொப்போசல் அனுப்பிச்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மார்ச்சில் வந்தார். வந்து ஒரு மாதம் நாங்கள் போகிற சுற்றி பார்த்தோம். உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார், இந்த இண்டோரில் எல்லா இடத்தையும் பார்த்து அவருக்கு எல்லாத்தையும் காமிச்சேன். அவர் சொன்னார், என்னோடய ரகங்கள்லாம் பாகிஸ்தானில் ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது, அவங்களுக்கு முன்னாடியே அனுப்பிச்சுட்டேன், அங்கே போய் பார்க்குறேன் என்ன செய்கிறாங்க, அதுலேருந்தே செலக்ட் பண்ணி நான் உங்கள் பருவநிலையும் அவங்க பருவநிலையும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே நான் படிச்சுட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன்னார். அதே மாதிரி டெல்லியிலேருந்து லாகூருக்கு போய் அங்கே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கொஞ்சம் நிறையா வெரைட்டிஸ் அனுப்பிச்சார். அப்புறம் க்ராஸ் பண்ண மெட்டீரியலும் அதுவும் அனுப்பிச்சார். அவருக்கு அனுப்பிச்சதை நான் ஆறு பாகமாக பிரித்து ஒவ்வொரு ஊருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிச்சி அதனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு ரபிங்கிறமே இந்த வின்டர் சீசன், கோதுமை அப்போ தான் வளர்றது. அந்த ரபி சீசனில் ஆறு இடத்துல போட்டு எல்லா இடத்துலையும் ஆறு இடத்துலையும் இந்த ரகங்கள் அஞ்சு டன் ஆறு டன் நாலு அப்படி கொடுத்தது. அதனால் விவசாயிகளுக்கு அதில் ரொம்ப ஆர்வம் வந்தது. அதை பார்த்தவங்கெல்லாம் எனக்கு கொடு, விதையை கொடு, விதையை கொடு அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவ அவங்கள அடுத்த வருஷம் இந்த ஜோன்தீன்னு ஒரு கிராமத்தில் முந்நூறு ஹெக்டேர் அவங்கள்ட்ட எல்லாட்டையும் பேசி விதை கிராமம், சீட் வில்லேஜ், அதான் முதல் விதை கிராமம் நம்ம ஊர்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில். ஏன்னா எங்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அவ்வளவு இடமில்லை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் நான் நினச்சேன் விவசாயிகளே பண்ணட்டும் அவங்களே. அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப எந்தூசியாஸ், நிறையா நல்ல பணம் பண்ணாங்க. அவங்க பெரிய சார் திடீர்னு பணக்காரராகிட்டான். விதை கிராமத்தில் இந்திரா காந்தியை அழைச்சிட்டு போனேன், போய் காட்டி அவளே ஓப்பன் பண்ண அந்த சீட் ப்ராசஸிங் யூனிட்னுட்டு பெருசாக கட்டியிருந்தாங்க. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அந்த வருஷம்தான் அந்த அம்மா பிரதம மந்திரி ஆனாங்க. பத்து மில்லியன், அதாவது ஒரு கோடி டன் கோதுமையை நம்ம இறக்குமதி செஞ்சோம் அமெரிக்காலேருந்து, பிஎல் ஃபோர் எயிட்டி. அது அமெரிக்கன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கோச்சுண்டாங்க, என்ன நீங்கள் பாட்டுக்கு ஷிஃப்ட் மவுத்துன்னு சொல்கிறாங்க, இந்த ஷிப்பு வந்தால் தான் சாப்பிட முடியுமா, உங்கள் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஏன் உற்பத்தி செய்ய மாட்டாங்க அப்படி இப்படின்னு பேசினாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப ப்ரைடு உண்டு. அவங்க நினச்சினாங்க, இது உணவு ப உணவு பற்றாக்குறை இருந்தால் நம்ம வந்து we have to surrender, foreign பாலிசிலாம் முடியாது. அதனால் அப்போ நான் பாரத ரத்ன சுப்பிரமணியம் மினிஸ்டராக இருந்தார். அவள் ரொம்ப ஒத்தாசை பண்ணாங்க. எது சொன்னாலும் நம்ம விஷ் விஞ்ஞானத்தில் ரொம்ப நம்பிக்கை. அதனால் விஞ்ஞானிகள் எது சொன்னாலும் அதை உடனே கேட்டு நமக்கும் ஒரு பெரிய நெருக்கடி வந்தது. அப்போ அந்த டயத்தில் எல்லாருக்கும் ஒரு கஷ்டம். இது போல் எப்போ பார்த்தாலும் அமெரிக்காவுக்கு போய் கேட்டு நீ கொடு, உதவி உதவி கொடு, உதவி கொடுன்னு எப்படி கேட்குறது, நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத போயிடும்னுட்டு. இந்த மொஹஞ்சதாரோன்னுட்டு அந்த டைம்லேருந்து கோதுமை உற்பத்தி ஆரம்பிச்சது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த நாலாயிரம் ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு மட்டும் ஆறு மில்லியன் டன், அறுபது லட்சம் டன் கோதுமை உற்பத்தி செஞ்சுருந்தாங்க. ஆனால் இந்த nineteen sixty four to sixty eight அப்போ பதினேழு மில்லியன் டன் உற்பத்தி ஆச்சு, நூற்றி எழுபது லட்சம் டன். அதனால தான் இதை ரெவல்யூஷன் சொல்ல மொழியோ மூணு பர்சன்ட் இன்க்ரீஸு, நாலு சதவீதம் அதெல்லாம் புரட்சி சொல்ல முடியாது. இரநூறு சதவீதம் முந்நூறு சதவீதம் எப்படி உற்பத்தி அதிகமாச்சோ அதனால தான் பசுமை புரட்சின்னு விட்டு நாங்கள் சொன்னது கோதுமை புரட்சின்னு இந்திரா காந்தி ஒரு புது ஸ்டாம்ப் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ஜூலையில். கோதுமை புரட்சின்னு ஒரு புது ஸ்டாம்ப் போட்டு அதே எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சு. நம்ம எப்படி அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு இருந்தோம் சாப்பிட்றதுக்கு, இப்போ திடீர்னு இந்த அம்மா புரட்சிங்கிறாங்க. என்ன புரட்சி முதல்ல நம்பிக்க மாட்டேங்கிறேன் எல்லோரும். அப்புறம் தான் உற்பத்தி வந்த அப்புறம் தான் எல்லோரும் அதுவும் எங்கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன புரட்சி, நீ நீ என்ன கேட்காத, போய் விவசாயிகளை கேளுங்க.
அவங்க தான் புரட்சியை பண்ணாங்க. அவங்களால சொல்ல முடிய நான் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதனால் யார் வெளியூர்லேருந்து பெரிய பெரிய மேக்னமாரா, அப்போ வேர்ல்ட் பேங்க் பிரசிடென்ட், அவர் சொன்னார், என்ன புரட்சி? என்ன என்ன கேட்காதுங்க, நான் உங்கள் கிராமத்தை அழைச்சிட்டு போகிறேன், விவசாய கேளுங்க. அவங்கள நேரே விவசாயிகள்கிட்ட போய் அப்போ தான் நம்பிக்கை வரும். நம்ம ஆராய்ச்சி நிலையத்தை பார்த்தா ஒன்றும் நம்பிக்கை வராது, எல்லா ஆராய்ச்சி நிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால விவசாயிகளோட போய் பார்த்து அது விவசாயிகளுக்கு ரொம்ப நிறைய தன்னம்பிக்கை வந்து ஆர்வம் வந்து அதனால தான் அந்த புரட்சி ஆரம்பிச்சது. அது அரிசியிலையும் வந்தது. அதனால ஒரு அமெரிக்கன் வில்லியம் கார்டுங்கிறவர் கோதுமை புரட்சி அரிசி புரட்சி சொல்லாதே, எல்லாத்துக்குமே பசுமை புரட்சின்னு சொல்லிவிட்டார் அவர்.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அவர் இந்த அளவுக்கு விஞ்ஞானி அப்படின்னு இருந்தபோதும் எல்லோரிடமும் எளிதாக பழகக்கூடியவர் இல்லைங்களா?
கண்டிப்பாக. அதாவது ஹியூமன் பீயிங், மனித நேயத்துக்கு ஒரு மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுன்னா பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன் சொல்லலாம். ஹங்கேரியிலேருந்து ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் வந்தார், ஆண்ட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு புத்தகம் எழுதணும் எம் எஸ் சுவாமிநாதனை பற்றி. அந்த புக்கில் மாடர்ன் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதனுக்கு ஒரு விருது கொடுத்தாங்க யுனெஸ்கோவில், மாடர்ன் காந்தி காந்தி கோல்டு மெடலுன்ட்டு. அந்த விருது வந்து ஒரு மிகப்பெரிய இது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உலகத்திலேயே பெரிய மேகசின் டைம் மேகசின்னு ஒன்று வெளியிடுறாங்க. அந்த மேகசினில் உலகத்தில் டாப் ஹண்ட்ரட் பீப்புளை செலக்ட் பண்ணாங்க டுவெண்ட்டியத் செஞ்சுரிக்கு. ஏஷியாவில் இருபது பேரை செலக்ட் பண்ணாங்க, டாப் டுவெண்ட்டி ஏஷியன்ஸ். அதில் மூணு பேர் இந்தியன். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொரு ரவீந்திரநாத் தாகூர், பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதன். டாப் த்ரீ பீப்புளில் எம் எஸ் சுவாமிநாதன் ஒருத்தர்.
முக்கியமான விருது விவசாயிகள் கொடுத்த விருது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்திரா காந்தியை கூப்பிட்டு அவங்க விவசாயிகள், இவரால் தான் எங்களுக்கு ஒரே எங்கள் மறுமலர்ச்சி வந்தது, எங்கள் லைஃப்லேயே ஒரு மாற்றம் கண்டுபிடி அப்படின்னு கொடுத்தாங்க. நான் சொன்னேன் அந்த விவசாயிகள்கிட்ட, அவங்க எங்கள்கிட்ட முதல்ல சொல்லலை, அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. திடீர்னு அம்மாவை கூப்பிட்டு அவருக்கு இந்த பரிசு கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ரொம்ப மூவிங்காக இருந்தது. பட் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஏன் பணம் செலவழிக்க என் மேலே நீ செலவழிக்க அப்படி இல்லை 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 ஒன்றும் செலவழிக்கலை, ஒரு சின்ன பதக்கம் தான் வாங்கியிருக்கோம், ஒன்றும் வாங்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் முக்கியமான, யாருக்கு நம்ம கொஞ்சம் ஹெல்ப் இருந்தோமோ அவங்க அப்ரிஷியேட் பண்ணால் அது ரொம்ப முக்கியம். விஞ்ஞானத்தில் முக்கியமான பரிசு வேர்ல்டு ஃபுட் ப்ரைஸ் சொல்கிறாங்க, உலகத்திலேயே ஒரு நோபல் ப்ரைஸ் மாதிரி அது. அது முதல் முதல் எனக்கு தான் கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில். அதுவும் ரொம்ப முக்கியமான பரிசு. விவசாயிகள் கொடுத்த பரிசு, விஞ்ஞானிகள் கொடுத்த பரிசு, ரெண்டும் முக்கியம். ஆனால் விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம்.
Humanist and scientist, very kind person, very approach, very simple.
மனிதாபிமான
மனிதாபிமானத்தில் ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். ஒரு பெரிய பல்கலைக்கழகம். அவர் வந்து கை வைக்காத இதுவே கிடையாது, தொழில்நுட்பமே கிடையாது. விவசாய விஞ்ஞானினா விவசாயத்தை மட்டும் ஒரு அறுபது ஆண்டு காலம் பயோடைவர்சிட்டி கான்சர்வேஷனுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவர். பல நாடுகள், நூற்றி அறுபத்தைந்து நாடுகளில் கால் பதித்தவர். ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அவருடைய விஷன், அவருடைய ட்ரீம், பசி இல்லாத உலகம், பசி இல்லாத இந்தியா, இதுதான் hunger free world, hunger free India. இதுதான் கடைசி வரைக்கும் அவருடைய ஆசையாக இருந்தது. ஆஸ் மச் பாசிபிள் நிவர்த்தி பண்ணியிருக்கார்.
இன்னும் மக்களில் ஒரு நூறு கோடிக்கு மேலே பசியில் கஷ்டப்படுறது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அவர்களுக்கு நாம் எப்படி உணவு உற்பத்தி மாத்திரமில்லை, உணவு எப்படி எல்லாருக்கும் கிடைக்கும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். நம்ம நினைக்க வேண்டியது, ஏன் இந்த நிலையில் நமக்கு நிறையா விஞ்ஞானத்தில் அதிகமாக நம்ம தேசத்துலேயும் உலகம் போகிறதுலையும் நல்ல விஞ்ஞான முறைகளில் விவசாயத்தை செய்தோமானால் உணவு உற்பத்தியை அதிகமாக்கலாம். அது தெரியும் நமக்கு எல்லாருக்கும். இப்போ நம்ம தேசத்தில் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்லேயும் எல்லாருக்கும் ஃபுட் கேரண்டி ஆக்ட், எல்லாருக்கும் எப்படி உணவு கிடைக்கும், அதுதான் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டும். இப்போ மூன்று விதமான நடவடிக்கைகள் நமக்கு எடுக்க வேண்டியிருக்கிறது. முதலாவதாக உற்பத்தியை அதிகமாக செய்ய வேண்டும். அதிக உற்பத்திக்கு வேண்டியும் நம்ம மத்திய கவர்மெண்ட்லேருந்து நிறையா ஸ்கீம்ஸை வச்சுருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் இருந்தாலும் நம்ம விவசாயிகளோட உற்சாகம் இல்லை இருந்தால் முடியாது. அவங்களுக்கு ஏன் உற்சாகம் வருமென்றால் விலைவாசி நன்றாக வரும். அவங்க ஹார்வெஸ்ட் பண்ணோடனே மார்க்கெட்டிங் ரொம்ப அது நன்றாக இல்லாத எப்படி சிறு விவசாயிகளுக்கு அதிகமாக எப்படி உற்பத்தி செய்யலாம், ஒரு புரட்சி, சிறு விவசாயிகளோட உற்பத்தி புரட்சியை நம்ம காண வேண்டும். அது ஒரு முக்கியமானது. இல்லாட்டா நம்ம தேசத்தில் மக்கள் தொகை அதிகமாக இன்று வருது. நம்ம அதிகமாக உற்பத்தி செய்யாட்டா வெளியூர்லேருந்து இறக்குமதி செஞ்சோம்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். நம்ம தேசத்தில் எழுபது சதவீதம் ஏழைகள், அவங்களுக்கு இன்னும் விலை அதிகமாக போச்சுன்னா ரொம்ப சாப்பிட முடியாது. ரெண்டாவது செய்ய வேண்டியது என்றென்றால் குடிக்கிற தண்ணியும் நல்ல குவாலிட்டி ஆஃப் ட்ரிங்கிங் வாட்டர், அதில் கண்டாமினேஷன், பெஸ்டிசைட் ரெசிடியூ இதெல்லாம் இல்லாத இருக்கணும். பல்வேறு ப்ரோக்ராம்ஸை அதெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் நமக்கு நல்ல பலன் வரும். எப்படி அதிகமாக இதே நிலத்தில் இருக்கிற நிலத்தில் இருக்கிற நீரில் நமக்கு எவ்வளவு அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதுதான் பசுமை புரட்சி நோக்கம். விவசாய பெருமகளும் விஞ்ஞானிகளும் அதிகாரிகளும் வங்கிகளும் வியாபாரிகளும் எல்லோரும் சேரணும். பசுமை புரட்சி வரும். இல்லாட்டா ஒருத்தர் மாத்திரம் போகாது, எல்லாரும் சேர்ந்து தான் வரணும். ஒரு தனி ஒரு மாதிரி தான் ஒரு குழந்தை ராத்திரி பசியினால் படுத்துக்கப்படாது. அதை முக்கியமாக நம்ம ஒரு உறுதி எடுத்துட்டோம்னா நம்ம செய்து விடலாம். வருங்காலத்தில் வளங்குன்றா வேளாண்மை தான் நம்ம வேளாண்மைக்கு வேண்டியது. நான் எவர் கிரீன்னு சொல்வேன், பசுமை புரட்சி எப்போதும் பசுமை புரட்சி.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும். நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
செல்வி, எம் எஸ் சுவாமிநாதன் அவங்களுடைய பிறப்பு, அப்புறம் ஆரம்ப கால கல்வியிலிருந்து மேற்படிப்பு, ஆராய்ச்சிகள், வகித்த பதவிகள், பெற்ற விருதுகள், விவசாயத்தின் மீதும் விவசாயிகளின் மீதும் இவர் வச்சிருந்த அக்கறை, இதையெல்லாம் கேட்கும்போதே எவ்வளவு பூரிப்பா இருக்குல்ல.
விவசாயிகள் மட்டும் இல்லாம மீனவர்கள், பழங்குடியினர் இவங்களோட வாழ்வாதாரமும் நல்லா இருக்கவும் இயற்கைய சரியா பாதுகாக்கவும் தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாரே.
உண்மைதான். மக்கள் பசியோட இருக்கக்கூடாதுன்னும் பெருகி வரும் மக்கள் தொகைக்கேற்ப உணவுப் பொருட்களை அதிகரிக்கணும்னும் அழுத்தம் திருத்தமா சொன்னாரே.
குறிப்பா எம் எஸ் சுவாமிநாதன் ஐயா அவங்களே தன்னோட கனவு உணவுத்துறையில என்னென்ன முன்னேற்றங்கள் வரணும்னு சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
இது நமக்கு மட்டும் இல்ல, இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்.
வள்ளி, அங்க பாரு முத்துமாமா. வாப்புள்ள, இங்க கேட்ட தகவல்களை நம்ம முத்து மாமா கிட்ட பேசிக்கிட்டே வீட்டுக்கு போவோம்.
அதுவும் சரிதான்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.